சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்கள் name, father name, district, cell number, YouTube ஸ்டூடெண்ட்ஸா அல்லது பேட்ச் ஸ்டூடெண்ட்டா அப்படிங்கிறது மட்டும் கொடுத்துருங்க. ஜெயிச்சு காட்டு அப்படிங்கிற ஒரு தேர்வை வந்து நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஜனவரி 28ஆம் தேதி நடக்க போகுது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஜனவரி 28 நடக்க போகிற அந்த 200 கொஸ்டின்ங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்படின்னா, நல்லா படிச்சிருக்கேன் சார், என்னைய நானே நல்லா செக் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அந்த தேர்வு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒன்லைனில் எந்த கொஸ்டின் இருக்காது, ஸ்டேட்மெண்ட்டில் மட்டும்தான் இருக்கும். எல்லா கொஸ்டினுமே ஸ்டேட்மெண்ட்டில் தான் இருக்கும். அதன் மூலமாக என்ன ஆகும்னா, நிறைய தகவல்களை உங்களுக்கு வந்து ஒரு மைண்டில் இன்புட் பண்ணுற மாதிரி தான் அந்த எக்ஸாமாக இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அதில் இருக்கிற எல்லா தகவலும் நீங்கள் கரெக்டாக அடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தைரியமாக எக்ஸாம் ஹாலுக்கு போகலாம். தைரியமாக ஓகே, நம்ம அடுத்த எக்ஸாம் ஹாலுங்கிறத தாண்டி அடுத்த மாதம் நம்ம ப்ரிப்பரேஷனுக்கு அடுத்த ஸ்டெப்பை தைரியமாக கால் எடுத்து வைக்கலாம். புரியுதா உங்களுக்கு? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி குரூப் 2 ரிசல்ட் வந்து வந்துருச்சுன்னு வருத்தமாகவே நிறைய பேர் பேசுகிறீங்க. இந்த ஜெயிச்சு காட்டுங்கிற தேர்வு கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சுன்னு சொன்னீங்க. நைட்டு நான் பதிவில் பார்த்தேன். ஸோ ரொம்ப சந்தோஷமான விஷயம். இது நான் முன்னாடியே ரெடி பண்ணிட்டேன். இருந்தாலும் நேற்று நான் இதை கொடுத்தது எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக தான் இருந்துச்சு. ஏன்னா குரூப் 2வில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த 483 பேர் அந்த ஒரு பிடிஎஃப் கொடுத்துருக்காங்கல்ல, அவங்க லிஸ்ட்டாக இருக்கட்டும். அடுத்து வந்து ரீச்சுடு not ரீச்சுடில் not ரீச்சுடுன்னு எவ்வளோ பேர் இருப்பாங்க, அத்தனாயிரம் பேருக்கும் இது இதை ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்காங்க. புரியுதா உங்களுக்கு? இது ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்காங்க. புரியுதா உங்களுக்கு? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்போ வரக்கூடிய குரூப் 4ல் கூட உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். காலைல கூட ஒரு பொண்ணு வந்து ரொம்ப பயங்கரமாக அழுதாங்க. 8 மிஸ்டு கால் இருந்துச்சு. என்னடான்னு காலைல நான் ஹாஸ்பிட்டல் போகும்போது டக்குன்னு கால் பண்ணி, சரி ஓகே என்னன்னு அர்ஜென்ட்டாக இருக்கும்னு பேசுவோம், இவரோட டாக்டர் தான் இவரோட திரும்ப கூப்பிட்டாரு நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பேசினா பயங்கரமான அழுகை. பாவம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கும். நல்லா ப்ரிப்பேர் பண்ணவங்க பாவம். ஸோ அவங்களுக்கு வரல அப்படின்னு நினச்சாங்க. பட் அந்த இடத்துல நம்ம என்ன சொல்ல முடியும்? ஒரே வார்த்தை என்னென்னா, ஸோ அடுத்த குரூப் 4க்கு முயற்சி எடுங்கன்னு தான் சொல்ல முடியும். ஸோ அதை தான் யூடியூப்லேயும் சொல்கிறோம், ரைட்டா? அப்படி யாராவது மனநிலை இருந்தீங்கன்னா ஒரே விஷயந்தான், நமக்கு தகுதி இல்லாமல் இல்லை. 160 கொஸ்டின் ஒரு குரூப் 4ல் போட்டு வேலை கிடைக்காம எத்தனாயிரம் பேரும் திரும்ப இந்த குரூப் 4க்காக காத்திருந்தானே எழுதுறாங்க. நீங்கள் நல்லா பழசை நினச்சி பாருங்களேன். 160 கொஸ்டின் போட்டு, ரைட்டா, அவரை விட ஒரு 5 கொஸ்டின் சேர்த்து அடிச்சவர் வேலைக்கு போயிட்டாரு. 5 கொஸ்டின் குறைவாக அடித்தவர், அவர் தகுதி இல்லைன்னு சொல்லிட முடியாது. அவருக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட முடியாது. காலி பணியிடம் கம்மியாக இருந்தனால அந்த இடத்துல அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல, அந்த கவுன்சிலிங் கிடைக்கலன்னு கூட சொல்லலாம். கவுன்சிலிங்கில் அவருக்கு ஒரு சீட் கிடைக்கல, அவ்வளோதான் தவிர அவர் தகுதி இல்லைங்கிறதே கிடையாது. அதே மாதிரி தான் மெயின்ஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் எப்போ ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணீங்களோ அப்பயே உங்களுக்கு தகுதி வந்துருச்சு. ஸோ தகுதியெல்லாம் வந்துருச்சு. காலி பணியிடத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கு அந்த சீட் இருக்கா இல்லையாங்கிறது தான். யார் இங்கே தகுதி இல்லாமல் இல்லையே இல்லை. புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால் தயவுசெய்து படிங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து ஏப்ரல் மேலே எலெக்ஷன், இந்த காலைல நியூஸ் பேப்பர் தினமணியில் படிச்சிங்கன்னா ஏப்ரல் மேல எலெக்ஷன் வந்து இது பண்ணலாம், மார்ச்சில் அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற திட்டமிடுதல அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க ஏப்ரல் மேல. புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி ஏப்ரல் மேலே பப்ளிக் எக்ஸாம் சைடும் அவங்க சைடும் நடந்துக்கிட்டு இருக்கோம். புரியுதா உங்களுக்கு? அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வைங்க. புரியுதா உங்களுக்கு? சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இடைக்கால பட்ஜெட் கொடுத்தோட இப்போ பிப்ரவரியில் நடக்க போகுது, ஃபஸ்ட்டில் நடக்க போகுது. ரைட்டா? குடியரசுத் தலைவர் வந்து பேசி தொடங்கி வைக்க போகிறாங்க. ஆனால் ஆண்டின் முதல் கூட்டம் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் தமிழ்நாடு சட்டசபையோட பட்ஜெட் ஒரு தாக்கல் வந்து இதுவான போது இங்கேயும் ஆளுநர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா டேட் கொடுக்காம இருக்கார். அவரும் பேசி இங்கே தொடங்க போகிறாங்க. இப்போ இது எதுக்கு சொல்கிறேன்னா அவங்கவுங்க ப்ராசஸ் நடந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. புரியுது? அடுத்தடுத்து அடுத்து அடுத்து போய்கிட்டே இருப்பாங்க. புரியுது உங்களுக்கு? நம்மளும் அப்படி தான். இது ஒரு விஷயம் நடந்துச்சுல, இந்த விஷயத்துக்கு அடுத்த விஷயம். புரியுதா உங்களுக்கு? இப்போ நம்ம ஒரு ஒரு ஓட்டப்பந்தயத்தில் நம்ம தோற்று போயிட்டோம்னா அதுக்காக ஓட்டப்பந்தயமே நமக்கு வேணாம் அப்படின்னு முடிவு எடுத்துடக்கூடாது. தோத்ததுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சி அந்த காரணத்தை சரி பண்ணால் அடுத்த போட்டியில் ஜெயிக்க போகிறோம். ஜெயிச்ச பின்னாடி அது ஒன்றுமே இல்லாத மாதிரி தோணும். அது பெரிய ஒன்றுமே தெரியும். பயங்கர பசியில் ஒரு கடையில் நின்றுருக்கும் போது அந்த புரோட்டா அந்த சிக்கன் இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே அவ்வளோ ஆசையாக இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு புரோட்டா சாப்பிட்டு ரெண்டு புரோட்டா சாப்பிட்டு அல்லது கொஞ்சம் சிக்கன் சாப்பிட்டா அடைச்சி இதுக்காட அவ்வளோ போய் நின்றுருந்தோம் அப்படியே ஒரு மாதிரி சலிப்பு தட்டுங்கிற மாதிரி. அது மாதிரி வெற்றி தோல்வி அப்படிங்கிறதெல்லாம் எப்படின்னா இந்த தோல்வியும் ஒரு நாள் சலிப்பு தட்டும். புரியுதா உங்களுக்கு? அடப்போட நம்ம என்ன புதுசாக நேற்று இன்னைக்கா 2 வருஷமாக ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் நம்ம சின்ன சின்ன வாய்ப்பு விட்டுட்டு தானே இருக்கோம், ஜெயிக்க தான் போகிறோம் ஒரு எக்ஸாமுங்கிற மாதிரி. இந்த வாய்ப்பு இது வித்தின் ஒன்று தெரியுமா உங்களுக்கு? இவங்க குரூப் 2வில் வந்து கவுன்சிலிங் போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்போ போவாங்க? குரூப் 2வில் கவுன்சிலிங் போகிறவங்க எப்போ போவாங்க? எப்படி இந்த ஜூலைக்குள்ளே அவங்க வேலைக்குள்ளே போயிடுவாங்க, ஜூலைக்குள்ளே போயிடுவாங்க நல்லா அப்படின்னு வச்சுக்கலாம். ரைட்டா? நீங்கள் குரூப் 4 எழுத போகிறீங்க, ஜூன் ஜூலையில் எழுத போகிறீங்க. நீங்கள் ஜூன் ஜூலையில் எழுதிட்டு நீங்கள் 6 அடுத்தலாம் டிஎன்பிஎஸ்சியில் வந்து அவங்க தான் சொல்கிறாங்கல்ல, நாங்கள் விரைவில் ரிசல்ட் வெளியிடுற அளவுக்கு இப்போ லேபு அது இது எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்கிறாங்களா. அடுத்தல ஒரு 1 இயர் ஆகாது, 6 மந்த்தில் ரிசல்ட்டை போட்டுருவாங்க. அடுத்த நீங்கள் ஜனவரியில் வேலைக்கு போக போகிறீங்க, ஒரு 6 மந்த்துக்கு தான். நீங்கள் எக்ஸாம் எழுதி முடிச்சோன்னா அன்னைக்கு ஆன்சர் கீ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சு போயிருதுல. இவங்க வேலைக்கு போகிற அன்னைக்கு அன்னைக்கு நைட்டு உங்களுக்கு தெரிஞ்சிடும், ரைட்டு 170+ அடிச்சிட்டோம், நம்ம கட்டாயம் வேலைக்கு போயிடுவோம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை அப்படின்னு நீங்களே மைண்ட் ஃபிக்ஸ் ஆயிரும். புரியுதா உங்களுக்கு? கடந்து போக பழகுங்க. ரைட்டா? உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? கடந்து போக பழகுங்க. நம்ம வீட்டில் இருக்காங்கன்னா பெரியவங்க தவறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம அது பெரிய ஆழமான ஒரு வழியாக இருக்கும். அது ஒரு 7 நாள் 8 நாள் இருக்கும், மிஞ்சி போனால் அதிகபட்சம் ஒரு 5 மாதம் 6 மாதம் இருக்கும். அடுத்து நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம அடுத்து கடந்து போனோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் பார்த்தீங்களா? பிள்ளைங்க இருக்குது நமக்கு, அடுத்து நம்ம லைஃப் ஒன்று இருக்குது, சரி அடுத்து ஓகே என்ன செய்ய கடந்து தான் போகணுன்னு அவ்வளோ பெரிய இழப்பையே நம்ம தாங்கிட்டு நம்ம கடந்து போகிறோம். இது ஒன் ஆஃப் the ஒரு எக்ஸாம் தான், யாரும் எதிர்பார்க்கல. இது ஒன்று தெரியுமா, இந்த குரூப் 2 குரூப் 2 இணைச்சு இப்படி ஒரு இன்டர்வியூ அவங்களுக்கு நடத்திட்டு இப்போ கூட அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு அந்த அந்த 116 வேக்கண்ட்டுக்கு இன்டர்வியூ நடத்துறதுக்காக இத்தனாயிரம் பேரையும் அவங்க காக்க வைக்கிறாங்க பார்த்தீங்களா?
இந்த கான்செப்டே ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிர்வாக முறைப்படி அவங்க ஓகே ஏதோ ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. பட் நமக்கு தான் அது பெரிய பிரச்சனையே கூட. இவங்க குரூப் 2 ஏன்னு ஒன்று தனியாக வச்சுருந்தாங்கன்னா அழகாக சிங்கிள் எக்ஸாம்லேயே நிறைய நல்லா நீங்கள் வெல்லணும்னு நிறைய பேர் போயிருப்பாங்க. அதை தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருக்க போகிறோம். அரசாங்கத்திட்ட வந்து என்னைக்காவது ஒரு நாள் இந்த நிலை மாறாதா அப்படின்னு கேட்டுட்டு தான் இருக்க போகிறோம். குரூப் 2 குரூப் 2 தனியாக என்னைக்கு இவங்க வைக்கிறாங்களோ அன்னைக்கு தான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு விடிவு காலம். அது உள்ளார்ந்து நான் பேசுகிறேன், எனக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறாங்க அப்படிங்கிறக்கா இல்லை, ஒரு உள்ளார்ந்த ஒரு நாலேஜ் விஷயம் இருக்குல்ல, ரைட்டா? உங்களுக்கு புரியும். என்னைக்காவது ஒரு நாள் அது மாறாதா, ஏதாவது ஒரு ஆட்சியாளர் வந்து, ஏதாவது ஒரு அமைச்சர் வந்து, ஏதாவது ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வந்து அதை ஒரு ரிசர்ச் பண்ணி சரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அப்படிங்கிறது ஏதாவது ஒன்று பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஓரமாக ஒரு துளி இருந்துக்கிட்டு தான் இருக்குது. புரியுது உங்களுக்கு? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். குரூப் 4 அப்படிங்கிறத நீங்கள் முயற்சி எடுங்க, அடிக்க முடியும், சூப்பராக அடிக்க முடியும். நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீங்க. எக்ஸாம் எழுதுங்க, எந்த ஒரு தேர்வையும் அலட்சியப்படுத்தாதீங்க. இன்னைக்கு இருக்கிற ஸ்டேஜ் என்ன தெரியுமா? இன்னைக்கு இருக்கிற ஸ்டேஜ் என்ன தெரியுமா? ஸ்டூடெண்ட்டையே ஒரு வீடியோஸை எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறீங்களோ அதை விட 2 மடங்கு டெஸ்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு வீடியோஸை ஒரு மடங்கு நீங்கள் பார்க்குறீங்கன்னா டெஸ்ட்டை 2 மடங்கு பார்க்கணும். 2 மடங்கு நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். அதுதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உங்களை தவிர இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தவறை நமக்கு சுட்டி காமிச்சா பிடிக்கவே பிடிக்காது. நமக்கு தவறு சொன்னாலே சுட்டி காமிக்க பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் அந்த தவறை ஹார்ஸாக சொல்லாமல் சாஃப்டாக இந்த மாதிரிலாம் பண்ணால் அந்த மாதிரி ஆகும்டா, உனக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, நீ பார்த்து முடிவெடு. அதுதான் அந்த தேர்வு கொஸ்டின். இந்த கொஸ்டின் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் 4 ஆப்ஷனில் தவறை மட்டுமே செட் பண்ணி கொடுத்து நீ என்ன அட்டன் பண்ணாலும் தவறாக தாண்டா முடியும் அப்படின்னு இந்த கொஸ்டினை செட் பண்ணலை. அந்த 4ல் 1 ரைட்டாக இருக்குது, நீங்கள் தான் அந்த 1 ரைட்டு தேர்ந்தெடுக்காமல் ஒன்றை தப்பாக போடுறீங்க. அப்போ நீ தான் உன்னைய சரி பண்ணிக்கிட்டேன்னா உனக்கே அந்த ரைட்டான ஆன்சர் அடிப்ப அப்படிங்கிறத பக்குவமாக எடுத்து சொல்கிறது அந்த தேர்வு. வாய் வார்த்தையில் கேட்டு நீ சொல்ல மாட்ட, நீ அவ்வளோதான் போ, விளங்க மாட்ட, ஒரு ஆன்சருன்னு சொல்லி தொலைய மாட்ட, போய் தொலை அப்படின்னு இங்கே வாய் வார்த்தையாக பேசுகிற ஒரு விஷயம் அல்ல. தேர்வுங்கிறது ஒரு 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 ஒண்டர்ஃபுல் கிஃப்ட்டு. இங்கே இருக்க நேரடி பயிற்சி மையங்களுக்கே சில பேர் போகிறதுக்கு காரணமே கிளாஸ் எல்லாம் எதிர்பார்த்துல யாரும் பெருசாக போகிறதில்ல, ஒரு டெஸ்ட்டு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி போகிறவங்க தான் நிறையா பேர். சார் போக முடியாதவங்களுக்கு தான் நாங்கள் இந்த ஆன்லைனில் கொஸ்டின் பேப்பரை கொடுக்குறோம், பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு நிறையா பேர் அட்டன் பண்ணுறாங்க. இதுதான் விஷயம். தேர்வுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஜனவரி 28 நீங்கள் எழுத போகிற தேர்வை ஸோ ரேங்க் லிஸ்ட்டு ஓப்பனாக யூடியூப்பில் தான் கொடுக்க போகிறோம். ரைட்டா? நீங்கள் நல்லா கேட்டுக்காங்க. இந்த கூட்டத்தில் ஜெயிச்சா நீங்கள் எந்த கூட்டத்துலையும் ஜெயிக்கலாம். இங்கே படித்தவங்க மட்டும்தான் எழுதுவாங்க. இப்போ யூடியூப்பில் ஒரு வீடியோ கொடுக்குறோம்யா, வீடியோ கொடுத்தா ஒரு சப்ஜெக்ட் வீடியோ கொடுக்குறோம்னா அதில் போய் ரேஷியோ அனலைஸ் பார்ப்போம். ஃபுல்லாக பார்த்தவங்க எத்தனாயிரம் பேர், பாதியில் ஸ்கிப் ஆனவங்க எவ்வளோ பேர், கிளிக் பண்ணி வெளியே போனவங்க எவ்வளோ பேர்னு நாங்கள் ரேஷியோ பார்க்க முடியும். அதில் இந்த படித்தவங்கன்னு ஒன்று இருக்காங்க பார்த்தீங்களா, சும்மா வந்துட்டு போகிறத தாண்டி. ஸோ அதனால் நீங்கள் வந்து எத்தனையாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் எழுதுவங்க நல்லா படித்தவங்க தான் எழுதுவாங்க.
பரவாயில்லாம படித்தவங்க கூட எழுதுவாங்க, முயற்சி எடுப்பாங்க. அதனால் நீங்கள் இதில் நீங்கள் இந்த கூட்டத்தில் ஃபஸ்ட்டாக வந்தீங்கன்னா நீங்கள் எந்த கூட்டத்தில் வேணாலும் ஃபஸ்ட்டாக நிற்கலாம். புரியுதா உங்களுக்கு? அதனால தான் பேட்ச் ஸ்டூடெண்ட்டும் சரி, யூடியூப் ஸ்டூடெண்ட்டும் சரி, யூடியூப்னா நம்ம யூடியூப் தான், எல்லாருமே எல்லா யூடியூப்பும் நம்ம யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் தானே. ஒரு போட்டி இருக்கும்போது ஒரு தாட் இருக்கும், விட்டுறக்கூடாதா, வரணும்டா வரணும்டா. ஃபஸ்ட்டு இடத்த யார் பிடிக்கிறாங்கிற விஷயம் இல்லை, 500 இடத்துக்குள்ளே வர்றது தான் இங்கே விஷயம். புரியுதா உங்களுக்கு? இங்கே ஃபஸ்ட்டு செகண்டுங்கிற விஷயமே இல்லை. புரியுதா உங்களுக்கு? சரி, ஒன் ஆஃப் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நினச்சி நான் பேசியிருக்கேன். கண்டிப்பாக மோட்டிவேஷனாக இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கடந்து போக பழகுங்க. அடுத்த எக்ஸாம்னு ஒன்று இருக்குது, சரியா? ஸோ தைரியமாக நீங்கள் இது பண்ணுங்கள். So thank you, thank you to all, thank you. Batch ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தளவுக்கு ஈவினிங் இருந்து இந்த ஸ்பெஷல் வீடியோ ஒன்று கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கலப்பா. ஸ்பெஷல் வீடியோ வந்து நான் ஈவினிங் இருந்து கொடுக்குறேன். கொஞ்சம் டேக் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது இருக்குது, மெட்ராஸ் ஐ மாதிரி தெரியுது. நான் ஈவினிங் இருந்து அந்த வீடியோஸ், அந்த ஈவினிங் வந்து உங்களுக்கு கிராமர் வீடியோவும் அந்த ஸ்பெஷல் வீடியோ எப்பயுமே எவ்ரி ஃப்ரைடே கொடுப்போம்ல, அது கொடுக்குறேன். என்னப்பா? So thank you, thank you to all, thank you.